ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாளுக்கான அனைவருக்கும் SSS Victory channel மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, நம்ம வந்து அதாவது வற்றாத பணம் வந்து நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கணும், செல்வம் சேரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன இதை தான் செய்ய போகிறோம். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து பணம் வற்றாத அளவுக்கு நிறைஞ்சிருக்கும், செல்வம் சேரும். இதற்கு வந்து என்ன செய்யணுன்னாக்கா, நீங்கள் எப்போதுமே வந்து கேஷ் பாக்ஸ் வச்சுருப்பீங்க, இல்லை பீரோல் எங்கே வச்சுருக்கீங்களோ, அதாவது நீங்கள் பணம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல கொஞ்சோண்டு மல்லிகைப்பூங்க. உங்களுக்கு இப்போ வந்து நல்ல மல்லிகைப்பூ கிடைக்கிற சீசனில் கொஞ்சம் மல்லிகைப்பூ, உதிரி மல்லிகைப்பூவை வாங்கிட்டு அது கொஞ்சம் உங்களால், அதாவது ஒரு 10 மல்லிகைப்பூ எடுத்துக்கோங்களேன். எடுத்துகிட்டு அந்த மல்லிகைப்பூ அதோட கொஞ்சம் ஏலக்காய் ஒரு 5 எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு துண்டு. நான் உங்களுக்கு அது வந்து பச்சை கற்பூரம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், அதில் ஒரு துண்டு வச்சுக்கோங்க. அதை வந்து அப்புறம் கருப்பு மஞ்சள், கருப்பு மஞ்சள்ங்கிறது வந்து காசுக்கு ரொம்ப பணத்தை வந்து ஈர்க்கக்கூடியது. அந்த கருப்பு மஞ்சள் ரொம்ப விலை ஜாஸ்தி தான், இருந்தாலும் ஒன்றே ஒன்று வாங்கி நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், ஒன்றே ஒன்று வாங்கி இதோட வச்சுக்கோங்க. அப்புறம் தாமரைப்பூ காசு, முன்னாடிலாம் இந்த 20 காசுன்னு ஒன்று இருக்கும், அதில் வந்து தாமரைப்பூ போட்டிருக்கும். அந்த காசு வந்து இப்போதைக்கு கிடைக்குதான்னு தெரியல. ஏற்கனவே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த தாமரைப்பூ காசு இருந்துச்சுன்னா அதை வாங்கி அதையும் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா, இதெல்லாம் சேர்த்து அந்த நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல மல்லிகைப்பூ, ஏலக்காய், பச்சை கற்பூரம், கருப்பு மஞ்சள், தாமரைப்பூ காசு, இதெல்லாம் வந்து நான் சொல்லலைங்க, மூலிகை சித்தர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து சொன்னது. இந்த இதெல்லாம் வச்சிட்டிங்கன்னா வற்றாத தனம் வரவு, பணம் வரவு, பணம் வந்து வற்றாமல் உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கும், செல்வம் சேரும் அப்படிங்கிறதுக்காக இந்த சின்ன பரிகாரம் தான் இதை செய்ய சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நீங்கள் பணப்பெட்டியில் வந்து நீங்கள் ஒரு கவரில் போட்டு நல்லது, அந்த இதோட வாசம் வந்து நல்லா இருக்கணும். கவர்லையோ ஒரு ஒரு நல்ல ஒரு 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 கிளாத் எடுத்து அதுலேயோ வச்சு அந்த இல்லை அது மேலே விரித்து ஒரு மஞ்சள் கலர் துணியே வச்சுக்கோங்களேன், அது நல்லாயிருக்கும். அதில் எல்லாத்தையும் வச்சு அது மேலே கேஷ்க்கு மேலே அந்த மஞ்சள் துணியை விரித்து அது மேலே இதெல்லாம் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணத்தை இழுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய. எப்போதுமே பணம் வைக்கிற இடத்துல ஒரு சின்ன கண்ணாடியும் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன கண்ணாடி எப்போதுமே அந்த பணத்தில் வந்து பிரதிபலிக்கணும். அப்போ வந்து பணம் வந்து பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இதெல்லாம் வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். எப்போதுமே வச்சுட்டு ஒரு தொடர்ந்து, அதாவது மல்லிகைப்பூ வந்து காய்ஞ்சதுக்கப்புறம் இல்லை ஏலக்காய் ஒரு மந்த் அந்த வாசம் போயிடுது அப்படின்னதுக்கப்புறம் நீங்கள் அதை மாற்றிக்கலாம். மந்த்லி ஒன்ஸோ உங்களால் எப்போ முடியுமோ, எப்போ மல்லிகைப்பூ வாங்குறீங்களோ அப்போல்லாம் சில பேர் வார வாரம் வாங்கி மல்லிகைப்பூ சாமிக்கு போடுறோம்ல, அப்போ மல்லிகைப்பூவை மாத்திரம் மாற்றிக்கலாம். ஏலக்காய் மற்றதெல்லாம் எப்போ வந்து உங்களுக்கு அந்த வாசம் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த நேரத்தில் வந்து இதை வந்து மாற்றிட்டு அதை வச்சுக்கிட்டே வாங்க. அந்த இது அந்த வாசம் வந்து அந்த பணத்தை வந்து அவ்வளோ ஒரு கவர்ந்து இழுத்து உங்களுக்கு வற்றாத செல்வத்தையும் வற்றாத தன வரவையும் கொடுத்து பணம் வந்து எப்போதுமே வீட்டில் நிறைஞ்சிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்கும் சொல்லுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.